அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, நடைபெற இருக்கக்கூடிய T R B தேர்வுக்கான சில வினா விடைகளை தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, பல்லக்கு என்ற சிறுகதை நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான விடை ரா. கி. ரங்கராஜன். ரெண்டாவது கேள்வி, பாரத வெண்பா அப்படிங்கிற நூலை பாடியவர் யார்? இதற்கான விடை பெருந்தேவனார். மூணாவது கேள்வி, பல்லியம் என்பதற்கு என்ன பொருள்? அதற்கான விடை பல வகையான இசைக்கருவிகள் என்று பொருள். நாலாவது கேள்வி, பாதீடு என்றால் என்ன? இதற்கான விடை பங்கிட்டு கொடுத்தல் என்று பொருள். அடுத்து ஐந்தாவது கேள்வி, அவனும் அவளும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான விடை நாமக்கல் கவிஞர். அடுத்த ஆறாவது கேள்வி, புகழேந்தி புலவர் பாடிய நூலின் பெயர் என்ன? இதற்கான விடை இரத்தின சுருக்கம். அடுத்து ஏழாவது கேள்வி, இரும்பு கடல் என அழைக்கப்படக்கூடிய நூல் எது? இதற்கான விடை பதிற்று பத்து. அடுத்து எட்டாவது கேள்வி, இரட்டை புலவர்கள் எனப்படுபவர்கள் யார்? இதற்கான விடை இளஞ்சூரியன், முதுசூரியன். மேலும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.